ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம தற்போது அமர்நாத் குகைக்குள்ளே மகா மாயையாக எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சக்தி பீடத்தை தரிசித்துக் கொண்டு இருக்கும். இது காஷ்மீர பீடம் மற்றும் பார்வதி பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கதான் அன்னையின் தொண்டை பகுதி விழுந்த இடம். இங்கே பைரவராக சிவபெருமான் திரிசந்தியேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். அன்னை பார்வதி தேவி இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் மகா மாயையாக இங்கே நமக்கு அருள்பாலிக்கிறார். இங்கே இறைவனும் இறைவியும் பனியால் சுயம்புவாக எழுப்பப்படும் லிங்க ரூபமாக காட்சி கொடுக்கிறார்கள். இந்த குகை கோவில் ஸ்ரீநகரில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் பன்னிரண்டாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் இங்கே சுயம்புவாக தோன்றும் அன்னையையும் அப்பனையும் தரிசிக்க மக்கள் யாத்திரையாக அமர்நாத் குகைக்கு வந்து வழிபடுகிறார்கள். இந்த குகையில்தான் பார்வதி தேவி சிவபெருமானை மணந்து கொள்ள அவரை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அந்த தவத்தின் பயனாக அவர் ஈசனை திருமணம் செய்து கொண்டார். ஒரு முறை பார்வதி தேவி கைலாயத்தில் சிவபெருமானை பார்த்து ஒரு சந்தேகத்தை கேட்டார். எவ்வளவோ நறுமணம் வீசும் பூக்கள் இருக்க அதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஈசன் ஏன் கபால மாலையை அணிந்து உள்ளார் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமானோ சிரித்துக்கொண்டே அன்னையை பார்த்து, நீ ஒவ்வொரு முறை பிறக்கும் போது நான் ஒரு புது கபாலத்தை என் மாலையில் சூட்டிக் கொள்வேன் என்று கூறினார். அந்த பதிலை கேட்டு பார்வதி தேவிக்கு ஆச்சரியம் மேலிட்டது. அப்படி என்றால் ஈசன் அழிவில்லாமல் நிரந்தர தன்மையோடு இருக்க தனக்கு மட்டும் ஏன் மரணம் நேர்கிறது என்று சிவபெருமானை பார்த்து கேட்டார். அதற்கு சிவபெருமான் அது ஒரு பிரம்ம ரகசியம் என்று கூறினார். உடனே பார்வதி தேவி தானும் அந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள விரும்புவதாகவும், மேலும் இந்த உலகத்தில் உயிர்கள் ஏன் பிறக்கிறது, அவர்கள் ஏன் மடிகிறது, பிறந்தவை சாகாவரம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தனக்கு தான் அறிந்து கொள்ள ஆவலாக இருப்பதாக, அதன் மூலம் நானும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து மீண்டும் அழிவற்ற நிலையை எய்த ஆசைப்படுவதாகவும், அதனால் அந்த பிரம்ம ரகசியத்தை தனக்கு உபதேசிக்க வேண்டும் என ஈசனிடம் கேட்டுக்கொண்டார். ஈசனும் பல சோதனைக்கு தேவியை ஆளாக்கிய அதில் தேவி வெற்றி பெற்றதை கண்டு அவருக்கு உபதேசிக்க சம்மதித்தார். அந்த ரகசியம் மற்ற உயிர்கள் யாரும் அறியாத வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு தனிமையான ரகசிய இடம் ஒன்றை தேடினார். அவ்வாறு பார்வதி தேவிக்கு உபதேசிப்பதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அமர்நாத் குகை.
கைலையில் இருந்து பார்வதி தேவியை அழைத்துக் கொண்டு புறப்பட்ட சிவபெருமான் பெஹல்காம் என்ற இடத்தை அடைந்ததும் நந்தி தேவரை அங்கேயே விட்டுவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தார். சந்தன்வாரி எனும் இடத்தை அடைந்ததும் தன் ஜடாமுடியில் இருந்து பிறை சந்திரனை அங்கே இறக்கி வைத்தார். பின்பு மேலே நடக்கத் தொடங்கினார் அன்னை பார்வதி தேவியுடன். சேஷ்நாக் ஏரிக்கரையிலே அவர் தன் உடலை அலங்கரித்துக் கொண்டிருந்த பாம்புகளை கீழே இறக்கி வைத்தார். தன் மகனான விநாயக பெருமானை மகாகுண பர்வதம் எனும் மலையிலேயே நிறுத்தி வைத்தார். பஞ்சதரணி என்னும் இடத்தை அடைந்ததும் தனக்குள் இருந்த பஞ்சபூதங்களை விட்டுவிட்டார். அனைத்தையும் விட்டுவிட்டு பார்வதி தேவியை மட்டும் அழைத்து கொண்டு இந்த குகைக்குள் நுழைந்தார். குகைக்குள் நுழைந்ததும் ஈசன் அன்னையோடு தாண்டவம் நடனத்தை புரிந்து எந்த உயிர்களும் தான் கூறப்போகும் ரகசியத்தை கேட்காத வண்ணம் இருக்க இந்த உலகத்தையே மாயையில் மூழ்கடித்தார். குகைக்குள் பார்வதி தேவியை அழைத்து கொண்டு வந்த ஈசன் புலித்தோலை தரையில் கிடத்தி அதன் மேல் தான் அமர்ந்து தனக்கு பக்கத்தில் தேவியை அமரச் செய்தார். பார்வதிக்கு தீட்சை கொடுப்பதற்கு முன் ஈசன் சமாதி நிலைக்கு சென்று தன்னை தயார்படுத்திக் கொண்டார். அங்கு எந்த உயிர் ஜீவன்களும் இல்லை என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டு தன் சக்தியை கொண்டு காலாக்னி என்ற நெருப்பை உருவாக்கி அந்த குகைக்கு அருகில் யார் வந்தாலும் அவர்களை முழுவதுமாக எரித்து விடும்படி கட்டளையிட்டார். இந்த உலகில் உயிர்கள் எவ்வாறு பிறப்பெடுக்கிறது, எவ்வாறு அழிகிறது என்ற பிரம்ம ரகசியத்தை எடுத்து கூறி அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள தந்திர மார்க்கமாக குண்டலினி யோகத்தை தீட்சையாக அளித்தார் சிவபெருமான். யோகத்தின் காலம், நேரம், கருவி என எல்லாம் கடந்து சிவன் வேறு சக்தி வேறல்ல என்ற உன்னத நிலையை காட்டி அதன் வழியாக அன்னை பேரானந்த நிலைக்கு இட்டுச் சென்றார் பரமன். இருவரும் ஒரே நிலையில் சிவசக்தி ஸ்வரூபமாக அந்த குகைக்குள் திகழ்ந்தார்கள். இவ்விடத்திலே அன்னை பார்வதி தேவி தன் முற்பிறப்பினை பற்றி முழுவதுமாக அறிந்து, அது மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியான தானே மகாமாயை என்பதை உணர்ந்து கொண்டார். இப்பூமியில் உள்ள எல்லா உயிர்களையும் மாயையில் அகப்பட வைப்பதும் அவளே, அந்த மாயையை நீக்குபவளும் அவளே. அவளை சரண் அடைந்தால் அவள் வேறு நாம் வேறு அல்ல என்ற உன்னத நிலையை நமக்கு அளித்து நம்மை உயர்த்துபவளும் அவளே. இத்தலத்திற்கு வந்து அன்னையை வழிபடுபவர்கள் இவ்வுலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவித்து சிவலோகத்தில் இடம்பெறுவர் என்று கூட கூறப்படுகிறது. அன்னை பார்வதி தேவிக்கு அமர் கதா என்று சொல்லக்கூடிய பிரம்ம ரகசியத்தை இங்கே உபதேசித்ததால் சிவபெருமான் இந்த இடத்தில் அமர்நாத் என்று போற்றப்படுகிறார். சிவபெருமான் அன்னைக்கு பிரம்ம ரகசியத்தை உபதேசிக்கும் பொழுது அவர்கள் வீற்றிருந்த புலித்தோலின் அடியில் இரண்டு புறா முட்டைகள் இருந்தது. இறைவன் உபதேசிக்கும் பிரம்ம ரகசியத்தை கேட்டபடி அந்த முட்டையிலிருந்து இரண்டு புறாக்கள் வெளிவந்தது.
அவைகளும் உபதேசம் பெற்றமையால் சாகா வரம் பெற்று இன்றும் அந்த குகையில் வாழ்ந்து வருகிறது. எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாத இடத்தில் அந்த இரு புறாக்கள் மட்டும் வசித்து வருகிறது. அமர்நாத் யாத்திரை செல்லும் பல யாத்ரீகர்கள் அந்த இரு புறாக்களை கண்டு கொள்ளார்கள். சரி, இந்த யாத்திரையை மேற்கொள்வது எப்படி என்ற கேள்வி பலரிடையே எழும்புவது என்னால் உணர முடிகிறது. இந்த தலத்திற்கு எப்படி செல்வது, அமர்நாத் யாத்திரை மேற்கொள்வதற்கு முன் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பத்தி நாம அடுத்த பகுதியில விரிவாக பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.